Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யானை முடி மோதிரத்தை வந்து யாரெல்லாம் போடலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். எல்லாருமே போடுறது வந்து நல்ல பலனை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக வியாழக்கிழமை பிறந்தவங்க இங்கிலீஷ் டேட்டில் மூணு இருபத்தி ஒன்று பதினொன்று இருபத்தி ஒம்பது, அதேவும் தமிழ் தேதியில் மூணு இருபத்தி ஒன்று பதினொன்று இருபத்தி ஒம்பது இந்த டேட்டில் பிறந்தவங்க போடுறது ரொம்ப சிறப்பானது. அதுவும் முத முதலாக அந்த இதை அணியும் போது வியாழக்கிழமை குரு ஹோரையில் வளர்ப்பிற தேதியில் அணிஞ்சிங்க அப்படின்னா நல்ல சிறப்பான பலன் கிடைக்கும். ஆண் பெண்ணுன்னு ரெண்டு பேருமே போடலாம். ஆண் ஆண்கள்னால் வலது கையிலையும் பெண்கள்னால் இடது கையிலையும் போடுறது நல்ல பலனை கொடுக்கும். மாதத்துக்கு ஒரு முறை சாம்பிராணியில் காமிச்சு திரும்ப அதை நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள எ எதிர்மறை ஆற்றல் வந்து விலகிடும். அதாவது யானை முடி மோதிரத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைமுகமாக நம்ம நோக்கி வர சூழ்ச்சியை கூட உடைக்கும் தன்மை கொண்டது. அது கணபதி அப்படிங்கிறதுக்கான ஒரு இது இருக்குது. மாந்திரீகம், பில்லி, சூனியம் இது மாதிரியான பாதிப்புகள் வந்து எதுவுமே வந்து வராமல் நம்மக்கிட்ட கிட்டக்கே அது வராத மாதிரி தடுக்கக்கூடியது. நடக்கக்கூடிய கெட்டவங்க எல்லாத்தையும் முன்னாடியே நமக்கு தெரியப்படுத்திடும். அது அணியிறப்போ ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி நம்ம கையில் இருக்கிறது வந்து நமக்கு பாதுகாப்பு கவசம் மாதிரி செயல்படும். அதுவும் யானையோட பலமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பயந்த சுபாவம் உள்ளவங்க வந்து இதை போட்டிருந்தாங்க அப்படின்னா தன்னால் ஒரு தைரியம் கிடைக்கும் அப்படின்னு அந்த காலத்தில் வந்து நம்புகிறாங்க. எதிர்மறை எண்ணங்களை அண்ட விடாது. அதுதான் அதோட மெயினானது. ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்கும் அது போட்டிருந்தா. அதை போட்டிருக்கவங்க வந்து உண்மையிலே அது ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி யாராவது போட்டிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு லைக் பண்ணிவிட்டு. Thank you.